ரெண்டு மணியே இப்பதான் ஆகுதா? ம், மற்ற நாளை விட இன்னைக்கு இந்த கடிகாரம் என்ன ஓடுதா நேரம் போகுதானே தெரியல. ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு இடையில கேப்பே நாலு மணி நேரம் இருக்கு. ஐயோ, ஆஃபீஸ் போனவர் ஒரு ஃபோன் கூட பண்ணி சாப்பிட்டியா சாப்பிடலையான்னு கேட்கல. காலையில் அவர்கிட்ட கோவமாக பேசினதுலேருந்து எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவர் பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். என்ன பண்ணிட்டு இருக்காரோ? அவரும் சாப்பிட்டுருக்க மாட்டார் எப்படியும். எப்போ ஆறு மணி ஆகும்? எப்போ மாமா வீட்டுக்கு வருவாங்க? நான் உடனே அவங்கள பார்க்கணும். ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஃபோன் பண்ணால் அவர் எடுப்பாரா? எப்படியா இருந்தாலும் எடுத்து தானே ஆகணும். அது எப்படி நான் ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருப்பார்? எல்லா பொட்டலத்துலேயும் படத்தை மட்டும் போட்டு வச்சிருக்கானவ, தமிழில் பேர் எழுதலை. இது என்ன விதை? முருங்கைக்காய் விதை. இது முள்ளங்கி. இது என்ன கோசு விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஆ, இந்த முட்டா வயல கடைக்கு அனுப்புனது நாமளே போய் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல. ஒரு கொத்தரங்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி எதுவும் விதை இருந்தால் வாங்கிட்டு வாடான்னு சொன்னதுக்கு இந்த பாரு, இது என்னது இது? நம்ம கேரட் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். கேரட்லாம் விதை போட்டாவ முளைக்கும்? இந்த பொட்டலத்தில் என்ன இருக்கு? சுண்டக்காய் விதையை வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. அதான் தெருவுக்கு தெரு செடி முளைச்சு காய் காய்ச்சி கிடக்க, அப்புறம் எதுக்கு இது? ஐயோ, என் பேரனோட அறிவை நான் என்னத்த சொல்றது? ஒரு வேலை சொன்னா அதை உருப்படியே செய்ய மாட்டேங்கிறான். எது வாங்கணும் எது வாங்கக்கூடாது எது போடணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை. ஏண்டா என்னைய சித்த கூப்பிட்டுட்டு போடான்னு சொன்னதுக்கு பாரு, நான் நானே போறேன் நானே எல்லாத்தையும் வாங்கியாருன்னு சொன்னான். இது என்னமோ இங்கிலீஷ்ல பேர் எழுதிருக்கு, என்னண்ட ஒன்றும் புரியலையே. ஆச்சி என்ன ஆச்சி, எதுக்கு புலம்புறீங்க? வாடியம்மா, பரவாயில்லையே, தாவணி பவுடர்ல நல்ல அழகா கிராமத்து பொண்ணு மாதிரியே இருக்க. ஆச்சி, இந்த ட்ரெஸ் நீங்க தானே எனக்கு கொடுத்தீங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆச்சி. எதுக்கு இதெல்லாம், என்ன பண்ண போறீங்க? ஆடி மாசம் வந்துருச்சு இல்லையா, அதான் நாலஞ்சு விதைய ஊனி வச்சா வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் நாமளே வீட்டு தோட்டத்துல பயிர் செஞ்சுக்கலாம். உன் புருஷனை கடைக்கு போய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் விதை வாங்கிட்டு வாடான்னு சொன்னா, இந்த பாரு கேரட்டு பீன்ஸு, இது என்னது இது? எல்லாம் வெளிநாட்டு காய்கறியா வாங்கிட்டு வந்திருக்கான். இதையெல்லாம் போட்டாவா இங்க வளரும்? நம்ம ஊருக்கு எது எது வளருமோ அதை தான் பார்த்து வாங்கிட்டு வரணும். இந்த பாரு, இது சாபரியா. எந்த குழம்புல சாபரியா போட்டு தின்ன போறா உன் புருஷன்? இந்த பாரு, இந்த இது எந்த பொட்டல என்னன்னு பேரே தெரியல. ஆ, நான் வந்துட்டான் பாரு நல்லவன். ஏலே வாடா, ஒரு வேலை சொன்னா நூறு வேலை செய்டா நீனு. என்னடா காய்கறி விதை வாங்கிட்டு வந்திருக்க சொல்லு. இதெல்லாம் பாரு, வெள்ளை பூண்டு, அப்புறம் இது என்னது இது? என்னமோ வெளிநாட்டு வெங்காயமா ஸ்ட்ராபெரியா?
ஆச்சி, கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் நம்ம ஊர்லயே கிடைக்கும். அதான் சரி வெளிநாட்டு காய்கறி எதுவும் போட்டு அதை விளைய வச்சு சாப்பிடலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
நீ வாங்கிட்டு வந்தது தப்பு கிடையாதுடா, அது நம்ம ஊர்ல விளையுமான்னு பார்த்து வாங்கிட்டு வரணும். சரி என்னத்த பண்ண, நான் போன பட்டத்துக்கு வாங்கி வச்சது அப்படியே இருக்கு கொஞ்சம் கொஞ்சம், அதை எடுத்து போட்டுக்கலாம். நீ எங்கேயும் வெளியே போறிய?
இல்ல ஆச்சி, வெளியில எல்லாம் வேலை எங்கேயும் இல்ல. என்ன வேணும்னு சொல்லு.
உள்ளுக்குள்ள அந்த பீரோல பக்கத்துல பாறை சாத்தி வச்சிருப்ப, அதை போய் எடுத்துட்டு வந்து ஒரு அஞ்சாறு குழி போடு, இந்த விதையெல்லாம் ஊனு வைக்கலாம். அம்மாடி, நீ ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வந்து தாரியா? தண்ணி குடமா? ஆச்சி எனக்கு தண்ணி குடமே தூக்க தெரியாது ஆச்சி.
அடியே தெரியாதுன்னா என்ன, கத்துக்க வேண்டியதே. அதான் கிராமத்து பொம்பளை மாதிரி தாவணி புடவையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சுட்டேன். அடுத்து தண்ணி தூக்குறது, அப்புறம் சாணி குண்டான் தூக்குறது, சாணி தட்டுறது, அப்புறம் ராட்டி காய வைக்கிறது, எல்லாத்தையும் கத்து தான் தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியான வேலை தான், எல்லாத்தையும் நான் கத்துக்குவேன்.
ஆச்சி போய் பால் எடுத்துட்டு வந்து குழி போட சொல்றாங்களே, நீ செய்ய பார்க்கலாம். ஏ ஆச்சி, யாருக்கிட்ட என்ன வேலை சொல்றதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்ல ஆச்சி. ஒருத்தனால உட்காரவே முடியாதான், அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டியான். ஏண்டியம்மா என் பேரனுக்கு என்ன குறைச்ச? ஆள் நல்லா பாக்குறதுக்கு வாட்ட சாட்டமா இருக்கான், விட்டா ஐம்பது பேர் அடிப்பான். ஆ அவனை போய் என்ன சொல்ற? ஏன் ஆச்சி, வண்டியை பத்தி வண்டி ஓனருக்கு தெரியாதா?
அடியே அடி என்ன அடிப்பு சொல்ல வர?
சண்டை போட்டுக்காதீங்க ரெண்டு பேரும், கொஞ்ச நேரம் சேர்ந்து இருக்க மாட்டீங்க போலயே.
அப்புறம் பாராச்சி, எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஏய் முதல்ல நான் சொன்ன வேலையை செய்டா நீ.
ஏச்சி இந்த செடியெல்லாம் வைக்கிறோம்ல, இது நமக்கு எத்தனை நாளைக்கு காய்கறி வரும்?
அது என்ன ஒரு மூணு நாலு மாசத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையே, அப்ப உனக்கு கொள்ள லாபம் தான் போல. பத்து பத்து ரூபாய்க்கு விதைய வாங்கி நல்லா ஆறு ஏழு மாசத்துக்கு காய்கறி செலவு மிச்சம் பண்ற.
காய்கறி விலையை எப்ப ஏத்தணுமோ எப்ப குறைப்பணுமோன்னு தெரியாது. நம்ம வீட்டுக்குள்ள நாலு செடி இருந்துச்சுன்னா அந்த செடியை பார்த்துக்கிட்டு அப்படியே நமக்கு தேவையானதும் பறிச்சுக்கலாம்ல.
பரவாயில்ல ஆச்சி, நல்ல லாபமான பிசினஸ் தான் போல. அக்கம் பக்கத்துக்காரங்க யாரும் வந்தா கேட்டா தருவியே தரமாட்டியா?
ம் கேட்டா என்ன காசுக்கா கொடுப்பாங்க? அப்படியே வருவாளுவே, பறிச்சு எடுத்துக்கிட்டு போவாளுவே. சரி சரி, நல்ல நேரம் ஆரம்பிச்சிட போகுது, வாங்க வாங்க, நாலு குழியை போட்டு விதையை ஊனி போடுவோம்.
ஏன் ஆச்சி, எனக்கு இப்பதான் ஒரு யோசனையா வருது. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வெளியில போய் தானே காய்கறி எல்லாம் வாங்குறாங்க. நான் வேணா ஒரு தள்ளுவண்டி வச்சுக்கிட்டு காய்கறி வியாபாரம் பண்ணட்டுமா?
பரவாயில்லப்பா, என் புருஷனுக்கு கொஞ்சம் நஞ்சமாவது அறிவு இருக்க.
நான் என்ன உன்னைய மாதிரி மூளை இல்லாதவனடி?
அப்படி இருக்கிறவனா இருந்தா ஏன் என் கழுத்துல தாலியை கட்டணும்?
நீ சொல்லு ஆச்சி, இவ கிடக்குற பைத்தியக்காரி. நீ சொல்லு, தள்ளுவண்டி வாங்கி ஊருக்குள்ள காய்கறி வியாபாரம் பண்ணா எப்படி ஓடுமா இல்ல என்னாச்சு?
இல்லை, எல்லாம் நாம பாக்குற வியாபாரத்துல தான்டா இருக்கு. நல்ல காய்கறியா சரியான விலையில வித்தா கண்டிப்பா எல்லாரும் வாங்குவாங்க. எடுத்ததும் அகல காலம் வைக்காம கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சேன்னா அப்புறமா டெவலப் பண்ணிக்கலாம். டெவலாச்சி, டெவலப் பண்றதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. ஏண்டி நான் அந்த காலத்து பத்தாம் கிளாஸ். ஆ
நீ சொல்றதும் சரிதான் ஆச்சி. எடுத்த உடனே அதிகமா ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வாங்கி போட்டு குமிச்சு அப்புறம் வியாபாரம் ஓடாம நஷ்டத்துல உட்காரதை விட கொஞ்சம் கொஞ்சமாவே ஆரம்பிக்கலாம். ஏயாச்சு, இந்த இப்ப நம்ம போடுற விதையெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல காய் காய்ச்சிருமா?
ஆ சரியா, ஒரு ஒரு மாசம் இல்லைன்னா ரெண்டு மாசத்துல காய் காய்ச்சிரும்டா.
அப்ப நம்ம இருக்கிற இடமெல்லாம் விதையும் ஊனி வைப்போம். அது வரையும் நாம வந்து நல்லா மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் தரமா பார்த்து வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் வித்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்துல எல்லாம் காய்ச்ச பிறகு நம்ம சொந்தமாவே எல்லாருக்கும் வித்துடலாம் ஆச்சு. இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முப்பது நாற்பதாயிரம் போல இருந்தா சரியா இருக்கும்ல?
ஒரு முப்பதாயிரம் இருந்தா சரிதான். என்ன என்ன செய்யலாம் அதுக்கு? ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப நினைச்சதை செஞ்சிட வேண்டியதே. நான் வேணா என் செயினை கழட்டி தரட்டுமா? அதை வித்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் போல வரும். வித்துட்டு அடுத்து என்ன செய்யலாம்னு பாரு.
ஏய் அதெல்லாம் எதுவும் வேணாமடியே. நான் தேவா கிட்ட கேட்கலாம்னு இருக்கேன். ஏன் ஆச்சி, நீ என்ன சொல்ற? நகை ஏதோ ஒன்று ரெண்டு தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டிருக்கீங்க. அதையும் நம்ம செலவுக்காக வித்துப்புட்டோன்னா பிறகு நமக்கு எதுவும் வேணும்னா அப்ப என்ன செய்யறதாச்சி? தேவா கிட்ட நான் இந்த மாதிரி கேட்டு பாக்குறேன், அவன் என்ன சொல்றான்னு தெரியல. இல்லைன்னா யாருக்கிட்டையும் நான் கேட்கறேன் ஆச்சி உதவி.
கலை, நாம வேணா கண்மணியை போய் பார்த்துட்டு வீரா வீட்டில் கேட்டுட்டு வரலாமா?
கண்மணியே, சரியான யோசனை தான். சரி, நம்ம முதல்ல தேவா கிட்ட கேட்டுட்டு அப்புறம் என்ன என்றதுன்னு பேசிக்கலாம்.
ஆச்சி ஆச்சி. ஆமா வசந்தி, வா வா. என்ன புட்டு தலைவே? ஆச்சி யார் இது?
இந்த தம்பி கலை தானே? தம்பி நீ எங்க இந்த பக்கம்? என்ன வசந்தி தெரியாத மாதிரி கேக்குற? என் மவளோட ரெண்டாவது மவன் தான் இவன். என்ன சொல்றீங்க, நெசமாவா? பாத்தியா, இம்புட்டு நாள் இந்த அக்கம் பக்கத்து ஊருக்குள்ளே தான் இருந்திருக்கோம். ஆனா யாரு என்னன்னு தெரியாம போயிருச்சு பாரு. ஆமா, உனக்கு எப்படி தெரியும் என் பேரனே? ஆச்சி, இந்தா நிக்கித கண்மணி, இது யாருன்னு தெரியுமா? நம்ம ராசாத்தி அக்கா இருக்கு பாரு, அவங்க அண்ணன் வீட்டு புள்ளதான். தங்கமயில் இருக்காள, அவளுக்கு கொழுந்தனார் புள்ள. என்னம்மா சரியா சொல்றேனா? ஆ சரியாதாக்கா சொல்றீங்க.
இப்ப சுத்தி முத்தி நாம எல்லாம் ஒரே குட்டைக்குள்ள தான் ஊறிக்கிட்டு கிடக்குறோம். யாரையும் எங்கேயும் வெளில போகல. ஆ
ஆச்சி, நாளைக்கு நூறு நாள் வேலை ஆரம்பிக்கிறாங்களா ஆச்சி? எல்லாரையும் வந்து கையெழுத்து போட்டுட்டு போக சொன்னாங்க. அப்புறம் மொதல் முப்பது பேருக்கு மட்டும்தான் வேலையா, அதனால சீக்கிரம் வந்து கையெழுத்து போட்டுடுங்க. ஐயா, மொதல் முப்பது பேருக்கா? அப்பனா அவ்வளோ ரெண்டு பேரும் அவ்வளோ கூட்டுக்காரிகளுக்கு மட்டும்தானே சொல்லி கையெழுத்து போட சொல்லுவாளுவே? ஆமா ஆமா ஆச்சி, அவங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் சொல்லி விட்டாளுவே. எனக்கே ராதிகா சொல்லி தான் தெரியும். அதுவும் ராதிகா அவ வீட்டு பக்கமா போயிருக்காப்புல இருக்கு. அப்ப அவ சொந்தக்காரிக்கு போன் பண்ணி சொன்னாலாம், நாளைக்கு நூறு நாள் வேலை ஆரம்பிக்க போறாங்க வந்து கையெழுத்து போடுன்னு. அதை காதுல வாங்கிட்டு வந்து அவ என்கிட்ட சொன்னா. எங்க கையெழுத்து வாங்குவாளோன்னு எதுவும் சொல்லிக்கிட்டாளுவல, ரகசியமா வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு கையெழுத்து போட சொல்லுவாளுவல, என்ன பண்றது? அதான் ஆச்சி தெரியல. நான் சாயங்காலமா தான் அவ வீட்டுக்கு பால் வாங்க போற மாதிரி போய் அப்படியே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரலாம்னு பாக்குறேன். ஆமா, விசாரிச்சா கூட உண்மையாவ சொல்லவா போறாளுவ, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அப்படியே பப்பாவியாட்டம் கையை விரிப்பாளுவ. ஆமா ஆச்சி, எந்த நூறு நாள் வேலைக்கு மீட்டிங்லாம் போனாலுவலாம், ஆனா எதுவும் தெரியல, என்னவும் என்ன எப்ப வேலை யாருக்கு வேலைன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறாளுவ. சரி பின்ன நீ என்கிட்ட சொன்னதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வீட்டு மாடு கண்ணு போட்டு இன்னும் உறுப்பு கொடி போடாம இருக்கு வா ஆச்சின்னு சொன்னா, அங்கதான் போறேன். போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன் சரியா? என்னம்மா கண்மணி, எங்க ஊரு பிடிச்சிருக்கா உனக்கு? நீ டவுன்லயே வளர்ந்த புள்ள, எப்படி இருக்க? நல்லா கிராமத்து பச்சை கிளியாட்டம் தாவணி பாவாடை கட்டிக்கிட்டு அதனால சோக்கா இருக்கியா? ஆ பிடிச்சிருக்குக்கா. ஏண்டி உன் புருஷன் எங்கேயும் வேலைக்கு போறானே? ஆ போறாராச்சி, வேற ஆசண்ண கூட தான் போயிட்டு இருக்காரு. ஏன் ஆச்சி? இந்தா இந்த பயலுக்கு ஒரு வேலையும் இல்லை, அதான் யாரு கூடயாவது சேர்த்து விடாச்சி, எங்கேயாவது வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு நிக்கிறான். வந்ததுலேருந்து சும்மா தான் இருக்கான், அதனால தாண்டி கேட்டேன். சரி ஆச்சி, நான் அவர்கிட்ட சொல்றேன். சொல்லிட்டு நாளைக்கு காலையிலே வந்து பார்க்க சொல்றேன், தம்பி அனுப்பி விடுங்க சரியா? என்ன ஆச்சு இதே விதையா? என்ன செடி போட போறீங்களா ஆடிப்பட்டதுக்கு? ஆமாடி ஆமாடி. சரி சரி. ஆ, முருங்கை மரத்துல காய்கறி எதுவும் இருக்கா? முருங்கை ஒன்று எம்பிட்டு கேட்டா பதினஞ்சு ரூபாங்கிறாங்க. அதே முருங்கை காயே கிடைக்க மாட்டேங்குது. இருந்த ரெண்டு கொடுங்களேன். ம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்றோ ரெண்டு தான் பிஞ்சா இருந்துச்சு. வேணும்னா போய் பார்த்து பறிச்சுக்கடி. ஆ சரி ஆச்சி, போகையில பார்த்து பறிச்சுட்டு போறேன்.
அக்கா இன்னும் கொஞ்ச நாள் தான்க்கா, அப்புறம் நாங்களே சொந்தமா காய்கறி வியாபாரம் பண்ண போறோம். இந்த மாதிரி எங்க வீட்டுல வந்து ஓசில எல்லாம் வாங்காதீங்க, எங்க கிட்ட வந்து காசு கொடுத்து வாங்கிக்கோங்க.
பாத்தீங்களாச்சி, நான் எனக்கு எதுவும் இல்லைன்னா உங்ககிட்ட தான் வந்து கேட்பேன். இப்ப முதலுக்கா மோசம் வச்சுட்டாங்களா? என்ன பண்றது, வய வேலைக்கும் எதுவும் அவனுக்கு போக தெரியாது. சரி ஆனா ஆச்சி ஊருக்குள்ள நான் ஒரு காய்கறி கடை வைக்கட்டுமான்னு கேட்டேன். சரிடான்னு சொன்னேன். ரூபா தான் இப்ப கொஞ்சம் தேவைப்படுது, யாருக்கிட்டையாவது இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கி கூட முடியே. ஆச்சி, அந்த மகளிர் குழுல தான் இப்ப ரூபா தராங்கல்ல, வாங்கினா என்ன? நீங்க தான் வேணாம் வேணாங்கிறீங்க, வாங்கிக்கங்களா?
ஐயா மகளிர் குழுவா? வேணாம் வேணாக்கா, அதெல்லாம் வேணாம். இந்த வட்டியோட மோசமா இருக்கு.
வட்டிக்காரனாவது அப்பப்ப வந்து ஏதாவது கேட்டுவிட்டு வீட்டுக்குள்ளாரே நின்று பேசிட்டு போயிடுவான். ஆனா இந்த குழுக்காரவனெல்லாம் வாசல்ல நின்று அசிங்கப்படுத்திட்டு தான் போறானுவ. திடீர்னு நம்மளால மாச டியூ கட்ட முடியலனாலும் நமக்கு தான் சிரமம்.
அது இல்லப்பா, மொத்தமா வருது இல்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
மொத்தமா வருதுன்னு இப்ப ஆசைப்பட்டு வாங்கிக்கிறேன். ஆனா கட்டும் பொழுது நாம அதிகமா தானே பணம் கட்டுறோம். மகளிர் குழுலாம் எடுத்து எடுத்து லோனு கட்டியே மனுஷங்களோட பாதி வாழ்நாள் முடிஞ்சிடும் போல இருக்கு.
இப்ப என்ன பண்றது, நமக்குலாம் எவன் வட்டிக்கு பணம் கொடுப்பான்? ஏதோ இந்த குழுக்காரனோளாவது ஆதார் கார்டு ரேஷன் கார்டை வச்சு ஏதோ ஒரு லட்சமா ரெண்டு லட்சம் தான் தரானுவன். நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி எதுவும் மொத்தமா பணம் கிடைச்சாதானே நாலு நல்ல காரியம் பண்ண முடியும்.
அதுவும் சரிதான்க்கா. நம்மளோட ஏமாந்துத்தனத்தை பார்த்து தான் எல்லாரும் நம்மகிட்டயே வந்து பணத்தை கொட்டுறானுவ.
சரிடி சரிடி, இந்த வாட்டி மகளிர் குழுல நானும் பணம் எடுக்கிறேன் சரியா? இந்த ரெண்டுத்துக்கும் ஏதாவது அஹ், உதவியா இருக்கும். என்ன நம்மளை நம்பி நம்ம வந்துருச்சுவே, நாம தானே இனி எல்லாத்தையும் பார்த்து செய்யணும். சரியாச்சி, நாளைக்கே நாளை கட்சியே குழி எழுத வராங்களா? வந்தாங்கன்னா நான் சொல்றேன் சரியா? ஆ சரி வசந்தி, அப்படி இந்த பிள்ளையும் தனியாக தான் இருக்கு, ஏதோ நாலு பேரை பழக்கப்படுத்தி விடு. ஆ நாலு மணிக்கு நானே இல்லைனாலும் தனியா இங்க பொழப்பு நடத்தணும். சரிங்க ஆச்சி, போகலே நான் கூட கூப்பிட்டுட்டு போறேன்.
ஏன் ஆச்சி அதெல்லாம் வேணாம், இவ வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும். அப்புறம் ஊருக்குள்ள எல்லாரு கூடயும் சேர்ந்துக்கிட்டு போறேன்னு பேசி எங்கேயாவது அடி வாங்கி செத்துற போறா. இவளை பத்தி எல்லாம் தெரியாது யாருக்கும். Number one criminal.
ஆமா, நான் நம்பர் ஒன் கிரிமினலே, நீங்க நம்பர் ஒன் ஃபோர் டுவெண்ட்டி. ஆளை பாரு நல்லா ஆளு. எங்கேயே சொன்னாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா?
ஏண்டி உன்னையெல்லாம் அடுத்த வீட்டுக்குள்ள சேர்த்தா அந்த குடும்பத்தையே நீ கலைச்சிட்டு வந்துருவாடியே.
வசந்தி, அதுங்க ரெண்டும் அப்படித்தான், எலையும் பூனையாட்டம் எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கும். நீ வேலையை பாரு. சரியாச்சி, நான் வாரேன்.
ஆண்டி மாமலை உனக்கு இருக்கு. நானா போர் டுவெண்ட்டி.
அப்புறம் என்னைய பத்தி நீ சொல்ற, நான் எத்தனை குடும்பத்தை கலைச்சிருக்கேன்?
என் ஆச்சிக்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னேன் அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
நேத்து தானே படிச்சு படிச்சு சொன்னேன், படத்தெல்லாம் பத்தி எதுவும் பேசாதானே. எப்ப பாரு அதை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்க. என்ன என்ன ரெண்டு பேருக்கும் சொன்ன வேலையே செய்யல, ஆ வெட்டி கதை பேசிக்கிட்டு நிக்கிறீங்க. போங்க, இப்படியே வீணா முரண்டு பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தா வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாது. போய் ஆக வேண்டிய வேலை வெட்டியை பாருங்க. என்னத்த சொல்றதோ, ஆ, இந்த காலத்து புள்ளிவெல்லாம் எதுவும் புருஷனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்குது. நானும் என் புருஷன் பக்கத்துக்கு கூட நின்று பேசினதில்ல. பாரு ஆச்சி போகட்டும், இருட்டி மாமனா வச்சு கும்மங்குத்து குத்துறானா இல்லையான்னு பாரு.
குத்துவடி குத்துவ, கை ரெண்டையும் உடச்சு விட்டுருவோம் பாத்துக்க.
மூஞ்சி பாரு மூஞ்ச.
டேய் உங்களை விட நாங்க அம்சமா தாண்டி இருக்கோம். அவஞ்ச முடிஞ்சு சிரிக்கி.
இலே இலே, என்னடா இது பொம்பளை பிள்ளைய வாய்க்கு வந்த மாதிரி பேசுற?
நீங்க சும்மா இருங்காச்சி. அப்படியே தாவணி பாவடைய கட்டிக்கிட்டு லாத்துக்கிட்டு நிக்கிறா, லாத்துக்கிட்டு போ போய் வேலையை பாரு.
நேத்து தான் என்னமோ ரொம்ப பாசம் உள்ள மாதிரி நடிச்சேன், அதுக்குள்ள என்ன ஆச்சு உனக்கு? வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா?
ஆமாடி ஆமா ஆட்டியே.
என்னடா ஏன் அந்த பிள்ளைகிட்ட வம்பு வளர்த்திக்கிட்டு? ஆ? ஆமாது, அப்பா ஆத்தா எல்லாரையும் விட்டுட்டு உன்னை நம்பி வந்திருக்கு, என்ன நீ பேசுற?
சும்மா ஆச்சி, அவள் சும்மா கலாச்சிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
இந்த பாருடா, நம்மள நம்பி வந்தவங்கள நம்ம கண்ணு மாதிரி பாத்துக்கணும். சும்மா பேச்சு கூட விளையாட்டு கூட இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா? போ அந்த பிள்ளைகிட்ட போய் மன்னிப்பு கேளு.
ஆச்சி நான் உன் பேரனா இல்ல அவ உன் பேத்தியான்னு தெரியல. நீ வர வர அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற. ரெண்டு பேருக்கும் இடையில மன்னிப்பு கேட்டாதான் சோறு கிடைக்கும் போல. பொம்பளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இப்ப நம்மள அல்லல் பட விடுறாங்களா?
மேடம், என்ன இந்த நேரத்தில் வெளியில வந்து நிற்கிறீங்க? எதுவும் பிரச்சனையா? அஹ், என்ன மேடம்?
அது வந்து அண்ணா, அவர் ஆஃபீஸ் போகும்பொழுது இன்னைக்கு எதுவும் மீட்டிங் இருக்குது, லேட்டாக வருவேன்னு சொல்லிட்டு போனாரா உங்ககிட்ட?
இல்லையே மேடம், சார் எதுவும் சொல்லலை. என்னாச்சு மேடம்? சாருக்கு கால் பண்ணீங்களா?
ஆ பண்ணேன், ஃபோன் எடுக்கல. சரி அதான் உங்ககிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்களான்னு கேட்க தான் வந்தேன். சரி ஓகே, அவங்களுக்கு எதுவும் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கும், ஆ நான் பார்த்துக்கிறேன்.
நான் வேணா ஆஃபீஸ் போய் பார்த்துட்டு வரட்டுங்களா? சொல்லுங்க மேடம்.
இல்லை இல்லை பரவாயில்ல, அவங்க வந்துருவாங்க. நீங்கள் போய் வேலையை பாருங்கண்ணா.
ஓகே மேடம், நீங்க உள்ள போங்க.
போகும்போது திரும்ப எப்போ வருவார்னு இவங்ககிட்டயும் சொல்லிட்டு போகல. ஒருவேளை நம்ம மேலே கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு வராமலே இருந்துருவாரா? எ- என்ன ஆச்சுன்னே தெரியல. நாம தான் அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டோமா? நாம பண்ணது தப்பு தான். இருந்தாலும் ஒரு வார்த்தை நாம அவர்கிட்ட கேட்டிருக்கணும். அவரை கேட்காம அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டுட்டு வந்தது பெரிய தப்பு தான். அவருக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சதால தான் இப்போ அவர் என்கிட்ட பேசாமல் என் மேலே கோவப்பட்டுட்டு போயிட்டாரு. என்னாச்சுன்னு தெரியல. எதுவும் பிரச்சனையா? இன்னும் ஏன் வரலை? வேற யாருக்காவது கால் பண்ணி பார்க்கலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எப்படியும் டுவெல் ஓ கிளாக்குள்ளே வந்துடுவார்.
ஜோதி, ஜோதி எங்க இருக்க?
என்னங்க என்ன வேணும்? உள்ள அத்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன். ஏப்பா தேவா, உள்ள எனக்கு தான் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தா.
அம்மா, இன்னைக்கு தங்கமயிலத்தை வராங்களாம், வந்து ஜோதியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்களாம்.
அப்படியாப்பா, சரி சரி சரி. ஆ நல்லதுதான் நல்லதுதான். ஜோதிமா, மத்தியானத்துக்கு சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணிடலாம் சரியா?
ஜோதி, ஒரு மாசத்துக்கு உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோ சரியா?
ஒரு மாசத்துக்கா? எதுக்குங்க? என்னம்மா ஜோதி, ஆடி மாசம் பிறந்துருச்சு, நீ அம்மா வீட்டில் தான் இருக்கணும், இங்க இருக்கக்கூடாதுமா. அத்தை பெரியமாவே எனக்கு நேற்று கால் பண்ணி கேட்டாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன். நீங்க ஏன் அத்தை என்னை அனுப்பணும்னு சொல்றீங்க? அதெல்லாம் ஒரு வரமரமா, அம்மா வீட்டில் தான் இருக்கணும். அத்தை எப்படித்தான் நான் உங்களெல்லாம் விட்டு இருப்பேன்? நான் போகலத்தை, நான் இங்கேயே இருக்கேன் அத்தை. ஏம்மா, நீ கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து என்னையும் தேவையும் பார்த்துக்கிறதுலேயே முழு வேலையா இருக்க. அம்மா வீட்டுக்கு போகணும்ன்ற ஆசையா உனக்கு இல்லையா? எனக்கு இல்லையே அத்தை. அப்படியும் பார்க்கணும்னா பெருமா அப்பப்பா வந்து பார்க்குறாங்க.
ஏன் ஜோதி, என்னதான் உங்க பெரியம்மா வந்து பார்த்தாலும் உங்க அம்மா கோவத்துல இருக்காங்க, அவங்கள நீ போய் பாக்குறது இல்லையா?
எங்க எங்க அம்மா என்னைய பெத்தவங்க, அவங்களே என்னை வந்து பார்க்கல, நான் எப்படிங்க அவங்கள போய் பார்ப்பேன்? ஜோதிமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. தங்கமயிலும் உங்க அம்மாவும் அக்கா தங்கச்சி, அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதுக்காக நீ வந்து உங்க அம்மா வேணாம்னு சொல்லலாமா? அத்தை அதை பற்றிலாம் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. நான் எங்கள் அம்மாவை பார்க்க போக மாட்டேன், அவ்வளோதான். அப்படியே நான் அங்கே போய் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தங்கமயில் பெருமா வீட்டுக்கு ரெண்டு நாள் போயிட்டு வருவேன் அத்தை.
சரி கிளம்பு ஜோதி, ஆடி மாசம் அம்மா வீட்டுல தான் இருக்கணுமா?
ஏங்க அத்தையாவது பரவாயில்ல, என்னைய முதல்ல அனுப்பணும்னு நினைக்கிறதே நீங்கள் தான் போல.
ஆமாடி, அப்ப எனக்கும் ஒரு ரெண்டு மூணு நாள் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன?
என்னது?
ஏய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னடி.
ஜோதி, நம்ம மூணு பேருமே போய் தங்கி இருந்துட்டு வரலாம் சரியா? எனக்கும் இங்கேயே இருந்து கலையோட ஞாபகமாகவே இருக்கு. அப்படியே கொஞ்சம் அங்கே இங்கன்னு போய் தங்கிட்டு வந்தா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சரிங்க அத்தை, தாராளமாக போகலாம். நான் பெரியம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
சரிம்மா, நானும் ஒரு ஒரு வாரத்துக்கு ஆஃபீஸ் லீவ் சொல்லிடுறேன்.
ஏங்க சாரிங்க, காலையில் நான் உங்களுக்கு பிடிக்காம பண்ணது தப்பு தான். எங்கே எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருங்க. ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்ல வருது. எங்கே இருக்கீங்க நீங்கள்? இனிமேல் உங்களுக்கு பிடிக்காத எதுவுமே நான் செய்ய மாட்டேங்க. இனி எப்பவும் உங்கள் மனசை கஷ்டப்படுத்த மாட்டேங்க. ப்ளீஸுங்க, வீட்டுக்கு வந்துருங்க.
கனி, நான் வருவேன் வருவேன் வெயிட் பண்ணி இங்கேயே தூங்கிட்டா போல. சாப்பிட்டாலும் என்னன்னு தெரியல, நல்லா அசந்து தூங்குறா. எழுப்பலாமா? எழுப்பி சாப்பிட சொல்லலாமா? கண்டிப்பா சாப்பிட்டுருக்க மாட்டா. காலையிலயும் வேற ரெண்டு பேருக்கும் சண்டை, அதே கோவத்துல நான் இருக்கேன்னு நிச்சயம் சாப்பிட்டுருக்க மாட்டா இவ. நான் கூட ஒரு ஃபோன் பண்ண மறந்துட்டேன் பத்தியா. ஐயோ, என்னதான் ஆஃபீஸ்ல வேலை பிஸியா இருந்தாலும் இவ என்ன பண்றா நான் கேட்டிருக்கணும். கனி, கனி, ஏய்.
இங்க வந்துட்டீங்களா? இங்க என்ன மன்னிச்சிருங்க, காலையில நான் உங்களை அப்படி பேசியிருக்க கூடாது. என்னதான் உங்களை திட்டிருந்தாலும் நீங்க எதுக்கு என்கிட்ட பேசாம இருந்தீங்க? என் மேல உள்ள கோவத்தால தானே நீங்க வீட்டுக்கு வரல. இனிமே இப்படி பண்ண மாட்டேங்க, ப்ளீஸ்ங்க. நீங்க என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க.
ஏய் பைத்தியம், முதல்ல நீ அழறத நிப்பாட்டு. எதுக்கு நீ இப்படி தேவையில்லாம அழற? காலையில நடந்த சண்டை காலையோட முடிஞ்சிருச்சு. இதை பத்தி இப்ப எதுக்கு பேசுற? சண்டை போட்டா நான் உன்கிட்ட பேசாம இருந்துருவனா? நீ கூட என்கிட்ட பேசாம இருப்ப, என்னாலலாம் இருக்க முடியாதுடி. நீ சாப்பிட்டியா இல்லையா? சரி ஆமா, என்ன இங்க தூங்குற? பெட்ரூம்ல போய் படுத்தா என்ன?
ஆ, இங்க தூங்கணுமே எனக்கு ஆசையா இருந்தது, அதான் தூங்கினேன். இவ்வளோ பேசுறீங்களே, சண்டையெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்றீங்கல்ல, ஏன் ஒரு ஃபோன் பண்றது? என் மேல கோவம் இருந்ததால தானே நீங்க வீட்டுக்கே வரல.
ஏய் இல்லடி, ஆபீஸ்ல வேலை ரொம்ப அதிகம், புது பிளான் ஒன்று ஒர்க் ஆகுது, அதனாலதான் அங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. நான் உனக்கு கால் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன், அப்புறம் பிஸியில மறந்துட்டேன்.
எவ்வளோதான் பிஸியா இருந்தாலும் என்னை பத்தி யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கால் பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப இத்தனை நாள் உங்களுக்கு வேலை இல்லை, அதனால வீட்டுக்கு வந்துட்டீங்க. இப்ப வேலை இருந்ததும் மொத்தமா என்னைய மறந்துட்டீங்க இல்ல? வேலை வேலைன்னு வேலையை கட்டிக்கிட்டு அழுதா வீட்டுல இருக்கிறவங்கள யார் பாக்குறதா?
வேலையும் முக்கியம், நீயும் முக்கியம்.
ரெண்டும் முக்கியம் தான், ஆனா முதல்ல யாரு அதை சொல்லுங்களேன்.
முதல்ல யாருன்னா வேலை முதல்ல முக்கியமா இருந்தாதான் நம்பர் ஒன் பிசினஸ் மேன்ற இடத்த காப்பாத்திக்க முடியும். பொண்டாட்டி முக்கியம்னா தான் நல்ல புருஷன்னு பேர் வாங்க முடியும். இதுல நான் ரெண்டு கண்ணுல எந்த கண்ணை பெருசுன்னு சொல்றது?
அப்ப நானும் உங்களுக்கு உங்க கம்பெனியும் ஒண்ணுதான் இல்ல?
அப்படி சொல்லலடி, நீ வேற கம்பெனி வேற, இருந்தாலும் அதையும் பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு ஏதோ தெரியாதனமா நான் ஃபோன் பண்ண மறந்துட்டேன், அதுக்காக சாரி, மன்னிச்சுக்கோ. இனி நானும் இப்படி பண்ண மாட்டேன்.
ஒன்றும் தேவையில்லை, உங்க சாரியெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. இனி என்னைய பார்க்க வேணாம், என்கிட்ட பேச வேணாம், நான் சாப்பிட்டான்னு கேட்க வேணாம். பாட்டுக்கு இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி இருந்துக்கிறேன்.
ஏய் என்னடி ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறப்பலாம்? புரிஞ்சுக்கோமா, நான் இன்னைக்கு பண்ணது தப்பு தான். இவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து உனக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். ஆனா நான் மறந்துட்டேன். காலையில நமக்குள்ள சண்டை இருந்தது கூட காரணமா இருக்கலாம். நீ எவ்வளவுதான் சண்டையா இருந்தாலும் என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் இல்ல அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும்தான், அதுக்கு மேல ரெண்டு பேரும் தானா வந்து பேசிடணும். என்ன?
நிஜமா தானே சொல்றீங்க? இனி இந்த மாதிரி என்னை தனியெல்லாம் விட மாட்டீங்கல்ல? இனி உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன். இவ்வளோதான் சண்டையா இருந்தாலும் என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க, புரியுதா? என்னால் உங்க கூட பேசாம இருக்கவே முடியல.
சரிடி சரிடி, நீ முதல்ல அழாத, வா வந்து சாப்பிடு வா.
விடிய கிளம்புற மூணு மணிக்கெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்களா?
எனக்கு பசிக்குதுடி. உன்கிட்ட காலையில சண்டை போட்டுட்டு நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா? நீ அப்படிலாம் இருந்திருக்க மாட்டுமே, நல்லா மூணு வேளைக்கு கொட்டி இருந்திருப்பிய.
நானும் தான் சாப்பிடல. ஆனா இப்ப சாப்பிட எதுவுமே இல்லையே வீட்டில்.
தோசை மாவு இருக்கா? நான் உனக்கு தோசை ஊத்தி தரேன்.
எங்க மணி காலையில மூணுங்க.
பரவாயில்ல வாடி, உனக்கு ராத்திரி பகலு எல்லாமே ஒண்ணுதானே. நீ அழுகாச்சி, அழுகிய முதல்ல நிறுத்து. இப்ப பாரு எல்லாத்துக்கும் அழறுது.
இனிமேட்டுக்கும் வேலைக்கு போனா என்னைய மறக்க மாட்டீங்கல்ல?
மறக்க மாட்டேன்டி, வேலையை விட நீ தான் எனக்கு முக்கியம். போதுமா?
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.